வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். vetri vasanth vaishnavi ஜோடிக்கு நேற்று திருமணம் முடிஞ்ச நிலையில vetri vasanth அவர்கள் இன்னைக்கு முதல் பதிவு வெளியிட்டிருக்காரு. சமூக வலைதளத்தில் தன்னோட மனைவியோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ண vetri vasanth அவர்கள், இணைந்து மகிழ்ந்திருப்போம், கங்க்ராச்சுலேஷன் டு you my பொண்டாட்டி, லவ் யூமான்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. vetri vasanth அவர்கள் மேலும், எங்கள் திருமணத்திற்கு நேரில் வந்து வாழ்த்து கூறியோர்களுக்கு, தொலைபேசியில் வாழ்த்து கூறியவர்களுக்கும், சமூக வலைதளத்தில் வாழ்த்து கூறிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் எங்கள் இதயம் கனிந்த நன்றிகள் பல அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு vetri vasanth vaishnavi ஜோடி. vetri vasanth vaishnavi ஜோடியை ஆரம்பத்திலிருந்து இந்த திருமணத்தை முழுதாக கவனிச்சுக்கிட்ட சபரி அவர்கள் பதிவிடும்போது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது, இன்று போல் என்றும் வாழ வாழ்த்துக்கள்னு சொல்லி சபரி அவர்கள் பதிவிட்டிருக்காரு. vetri vasanth அவர்கள் இந்த பதிவை பதிவிட்டதுக்கப்புறம் சில புகைப்படங்களையுமே பதிவிட்டிருக்காரு. அந்த அழகான புகைப்படங்கள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. vetri vasanth vaishnavi ஜோடிக்கு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.